நம்ம எல்லாருக்குமே தெரியும், நம்ம எலும்புல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மினரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கால்சியம். எந்த மாதிரியான சாப்பாட்டு வகைகளை அதிகமாக நம்ம உட்கொள்ளும் போது கால்சியம் சத்து நம்ம உடம்புல அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. பால், தயிர், சீஸ், ராகி, க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ் இது எல்லாத்துலேயுமே கால்சியம் சத்து அதிகமாகவே இருக்குது. கால்சியமை Vitamin D கூட பேர் பண்ணும்போது அதோட ஆக்ஷன் நல்லாவே எஃபெக்டிவாக இருக்கும். Vitamin D எங்கே கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நேச்சுரலாகவே சன்லைட்டில் அதிகமாக Vitamin D இருக்குது. ஸோ அடிக்குவேட் சன்லைட் எக்ஸ்போஷர் ரொம்பவே அவசியம். இது கூட சேர்த்து ப்ரோட்டீன்ஸ் அதிகமாக இன்டேக் எடுக்கும்போது உங்கள் தசைகளும் வலுவாகுது, உங்கள் எலும்புகளும் ஈக்குவலாக வலுவாகுது. ப்ரோட்டீன்ஸ் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கறி, மீன், முட்டை, அது கூட சேர்த்து பருப்பு வகைகள், டால், இது எல்லாத்துலேயுமே ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்குது. இது எல்லாமே கம்பைண்டாக நீங்கள் பேலன்ஸ் டயட்டாக இருக்கும்போது உங்கள் எலும்புகள் நல்லாவே ஸ்ட்ராங்காக ஆரம்பிக்கும். இது கூட சேர்த்து aerated drinks such as cola and பெப்சியை avoid பண்ணிக்கோங்க. ஏன்னா கால்சியம் அப்சார்ப்ஷனை அது கம்மி பண்ணி விடுது. அது கூட சேர்த்து ஜங்க் ஃபுட்டை ஸ்ட்ரிக்டாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தோணுச்சுன்னா ஷேர் பண்ணி விட்டுருங்க. நம்ம பேஜுக்கு ஃபாலோ பண்ணிக்கோங்க.